அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் அப்படின்ற இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதுலேருந்து வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம வேலை வழிகாட்டி சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும். இப்போ நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், குமாரசாமி ராஜா சாலை, சென்னை அறுபத் இருபத்தெட்டு அப்படின்ற இடத்துலேருந்து தான் வந்திருக்கு. இது என்னென்னா, கலை க பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தில் சுருக்கெழுத்து தட்டச்சர் தட்டச்சர் இளநிலை உதவியாளர் மற்றும் அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், இளநிலை உதவியாளர், அலுவலக உதவியாளர் இந்த நாலு போஸ்ட்டுக்காக வந்திருக்க நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதுக்கு பார்த்திங்கன்னா சுருக்க எழுத்து தட்டச்சர் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் இருக்கணும், பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும், தட்டச்சர் மற்றும் சுருக்க எழுத்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் மேல்நிலை தேர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது பிரிவினருக்கு ஊதியம் பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரையும், பணியிடம் வந்து ஒரு vacancy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தட்டச்சருக்கும் அதே மாதிரி தான், பத்தாம் வகுப்பு தேர்ச்சியும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் தட்டச்சர் மேல்நிலை தேர்ச்சி இருக்கணும் அப்படின்றது பொது பிரிவு. இதுவும் அதே மாதிரி சம்பளம் தான். இதுக்கான பணியிடமும் ஒரு vacancy. இளநிலை உதவியாளர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயது வரையும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்திருக்கணும். பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுக்கு இது. இதோட சம்பளம் ஊதியம் பார்த்திங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரையும், பணியிடம் ஒரு வேக்கண்ட்டு. அலுவலக உதவியாளரும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதோட ஊதியம் பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும், இதுக்கான பணியிடம் ஒரு vacancy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா மேற்குறிப்பிட்டுள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்கு கடைசி தேதி பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா உறுப்பினர் செயலாளர், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், முப்பத்தி ஒன்று பொன்னி பி எஸ் குமாரசாமி ராஜா சாலை, சென்னை இருபத்தெட்டு அப்படின்ற முகவரிக்கு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீங்கள் இதுக்கு போஸ்ட் மூலியமாக அனுப்பிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.